கூழ் செய்கிறதுக்காக ஒரு பத்து மணி நேரம் கூழை வந்து முன்னாலே நல்லா கரைச்சி வச்சுட்டு புளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு கிலோ மாவுக்கு அரை கிலோ நொய் போட போகிறேன். தண்ணி நல்லா கொதிச்ச உடனே அந்த நொய்யை போட்டுக்கலாம். நொய் நல்லா வந்த உடனே கூழை கரைச்சி அதில் ஊற்றணும். மாவு நல்லா புளிச்சிருக்கு, நொய் வந்து நல்லா வந்துருச்சு. இந்த நொய்யில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவை ஊற்றி கலரலாம். அப்படியே கிளறி விட்டுக்கோங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேகணும். ராகியில் அயன் கண்டென்ட் இருக்குது, ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மோர் ஊற்றி இது கரைச்சி குடிக்கலாம். கூழ் ரெடி ஆயிடுச்சு. கையில் ஒட்டக்கூடாது, ஒட்டாமல் இருக்கணும். ஒட்டாமல் இருந்தால் வந்துருச்சுன்னு அர்த்தம். இது ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.